சிங்கம் நரியிடம், எனக்கு உணவு கொண்டு வா, இல்லன்னா நான் உன்னை சாப்பிடுவேன் என்றது சிங்கம். தந்திரமான நரி கழுதையிடம் சென்று, சிங்கம் உன்னை ராஜாவாக்க விரும்புகிறார், என்னுடன் வா என்று தந்திரமாக பேசி கழுதையை சிங்கத்திடம் அழைத்துச் சென்றது. சிங்கம் கழுதையைத் தாக்கி அதன் காதுகளை கடித்துவிட்டது. கழுதை நரியிடம் பார்த்து, நீ என்னை ஏமாற்றிவிட்டாய், நீ துரோகி என்றது கழுதை. நரி பதிலளித்தது. உன் தலையில் கிரீடத்தை வைக்கத்தான் அவன் உன் காதுகளை கடித்தது என்றது நரி. அதை நம்பிய கழுதை பதவி மேல் உள்ள ஆசையினால் வலியை பொருட்படுத்தாமல் அங்கேயே நின்றது கழுதை. சிங்கம் மீண்டும் தாக்கி அதன் வாலை கடித்துவிட்டது. இப்போது நீ சிம்மாசனத்தில் வசதியாக உட்காரலாம் என்று நரி சொன்னது. கழுதை மீண்டும் நரியை நம்பியது. இந்த முறை சிங்கம் கழுதையை கொன்றது. நரி சிங்கத்திற்கு நுரையீரல், கல்லீரல், இதயம் ஆகியவற்றைக் கொண்டு வந்தது. ஆனால் மூளை இல்லை. மூளை எங்கே என்று சிங்கம் கேட்டது. நரி பதிலளித்தது. அவனிடம் ஒன்றிருந்திருந்தால் அவன் ஏற்கனவே காதுகளையும் வாலையும் இழந்த பிறகு திரும்பி வந்திருக்க மாட்டான். ஒழுக்கம். ஒவ்வொரு இனிமையான வார்த்தையையும் நம்பாதே. எதையும் சிந்தித்து ஆராய்ந்து செயல்படுவது நல்லது.